Hello friends, how are you?
hello,
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
ஓ, ஒன்னே கேட்டேனா? சரி, அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை கேட்டேன். ஓகே ஏஞ்சல், அகில், இன்னைக்கு சூப்பரான பைபிள் சப்ஜெக்ட் இன்னைக்கு ஒன்று நம்ம கற்றுக்க போகிறோம். நீங்கள் ரெடியா?
Ready uncle.
நீ ரெடியா இருக்கிறியா ஏஞ்சல்?
ரெடியா இருக்கு.
Okay, very good. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காகங்களுடன் காலை உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இப்போ கடவுள் வந்து காக்காவை அனுப்பிச்சு ஏஞ்சலுக்கும் அக்கிலுக்கும் ஒரு ஏதாவது ஃபுட்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னா நீ என்ன கேட்ப?
ஃப்ரூட்டு,
ஃப்ரூட்டா? ஃப்ரூட்ஸில் என்ன கேட்ப?
பழம், வாழைப்பழம்,
வாழைப்பழம், அப்புறம் மாதுளை,
ஆப்பிள்.
ஆப்பிள், இதெல்லாம் கேட்பியா? ஓகே அகில், நீ என்ன கேட்ப?
நானும் சாக்லேட் கேட்பேன், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கேட்பேன்.
அப்புறம்? Okay, very good. பாருங்க, நீங்கெல்லாம் கேட்குறீங்களே, இதே மாதிரி தான் பைபிளில் பார்த்தீங்கன்னா எலியா அப்படின்ற அங்கிளுக்கு ஒரு காக்கா அங்கே காலையிலையும் சாயந்தரமும் அங்கே உணவு கொடுத்த ஒரு வரலாறு உங்களுக்கு தெரியுமா? யாரா கத்துறது?
காக்கா காக்கா அங்கிள், காக்கா.
காக்கா வந்துருச்சா? காக்காவை பத்தி சொன்ன உடனே பாத்தியா காக்கா வந்துருச்சு.
எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
ஓகே காக்கா, நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா, இன்னைக்கு ஏஞ்சலுக்கும்
என்ன ஏதோ காக்கான்னு என்ன பத்தி பேசுன மாதிரி தெரியுது.
இல்ல பைபிள்ல பாத்தீங்கன்னா எலியா அப்படின்ற ஒருத்தருக்கு காக்கா ஒண்ணு என்ன பண்ணுச்சு, உணவு கொடுத்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அதை பத்தி தான் இன்னைக்கு நாங்க படிக்க போறோம்.
அந்த கதையா?
ஆமா,
சரி சரி, சொல்லுங்களேன்.
சரி பாருங்க, முன்னாடி ஒரு காலத்துல இஸ்ரவேல் அப்படின்ற ஒரு நாடு இருந்துச்சு.
ம்
அந்த நாட்டை வந்து ஒரு ராஜா ஆண்டுகிட்டு இருந்தாரு.
ம்
அவரோட பேர் என்னன்னா ஆகாப். அவரோட பேர் என்ன?
ஆகா.
ஆகாப் ராஜா ஆண்டுகிட்டு இருந்தாரு. அந்த ராஜா ரொம்ப மோசமானவரா இருந்தாரு. முன்னொரு காலத்துல ஒரு இஸ்ரவேல ஒரு அரசன் ஆண்டுகிட்டு இருந்தாரு. அவர் ரொம்ப மோசமானவர். ஆனா ரொம்ப மோசமானவர் அப்படின்னு சொல்ல முடியாது, அவர் வந்து கொஞ்சம் நல்லவர். அது மட்டும் இல்ல, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
ம் ரொம்ப பயந்தாங்குழி.
எப்படிப்பட்டவர்? ஆமா ஆமா, ரொம்ப பயந்தாங்குழியா இருந்தாரு.
ம்
அப்படி இருக்கிறப்ப அந்த ராஜாவுக்கு ஒரு மனைவி இருப்பாங்களே ஏஞ்சல், அகில், ஒரு மனைவி இருப்பாங்களே,
ஆமா.
ராணி ராணி.
அந்த ராணி.
ஆ ஆ
அந்த ராணியோட பேர் வந்து யேசபேல். என்ன பேல்?
யேசபேல். Very good. அந்த யேசபேல் ரொம்ப கெட்டவளா இருந்தா. கடவுளுடைய பிள்ளைங்களை யாரையுமே மதிக்கிறது கிடையாது. அப்படி இருந்த அவ என்ன பண்ணா, கடவுள் ஒரே கடவுள் தானே, ஆனா இவ என்ன பண்றா, நிறைய சிலைகள்லாம் வச்சு வணங்குறா. அது இல்லாம அந்த நாட்டு மக்கள் எல்லாம் வணங்க சொல்றா, நிறைய கோயில் கட்டுறா, நிறைய பூசாரிகள்லாம் ஏற்படுத்துறா. இது கடவுளுக்கு பிடிக்குமா?
ம்ஹும்.
இது பிடிக்காது தானே. ஓகே பாருங்க, அப்படி இருக்கிற பட்சத்துல திஸ்பி அப்படின்ற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த திஸ்பி அப்படின்ற ஒரு ஊர்ல கீழே ஆத்துன்ற இடம் இருந்துச்சு. அதுல எலியா அப்படின்ற ஒரு அங்கிள் என்ன பண்ணாங்க, அங்க இருந்தாங்க. சரிங்களா? அந்த எலியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, கடவுளுடைய தாசன், கடவுள் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்டு மக்களுக்கு சொல்லக்கூடியவர்.
ம்.
புரியுதா? இந்த எலியா என்ன பண்ணாரு, அவர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாரு. ஆனா இந்த யேசபேல் இருக்கிறாங்கல்ல, அவங்க நிறைய விக்கிரக கோயில் இதெல்லாம் கட்டினதுனால கடவுளுக்கு பிடிக்கல.
ம். சீ, கெட்ட ராணி.
ஆமா, கெட்ட ராணியா தான் இருந்தாங்க.
ம்.
ஆனா அங்க இருக்கிற அந்த கெட்ட ராணி அவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் என்ன தெரியுமா நம்புனாங்க, நம்ம கடவுள் தான் நமக்கு மழை பனி இந்த பூமியில இருக்கிறதெல்லாம் விளைய வைக்கிறாங்க அப்படின்னு அவங்க நினைச்சாங்க.
ம். ஆ. ஆ.
அவங்க கடவுளா விளைய வைக்கிறாங்க இந்த பூமியில? என்ன ஏஞ்சல்? இல்ல இல்ல. பாருங்க, உலகத்துல கடவுள் என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் மழை பனி ஃப்ரூட்ஸு, உனக்கு ட்ரெஸ் கொடுக்கறது கூட யாரு?
ஏசப்பா.
ஏசப்பா. உங்க அப்பாவுக்கு நல்ல வேலையை கொடுத்து அது மூலமா அவருக்கு சம்பாரிச்சு அந்த காசுல உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாருல்ல. பாருங்க, நமக்கு கிடைக்கிற ஒவ்வொன்றும் ஏசாமி தான் என்ன பண்றாரு, கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப பாருங்க ஏஞ்சல் அகில், இப்படி இருக்கிறப்ப ஏசாமி வந்து இது செய்யல, எங்க கடவுள் தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. உடனே எலியா என்ன பண்ணாரு, அவர் யாருக்கும் பயப்பட மாட்டாரு.
ம்.
அவர் என்ன பண்ணாரு, ஆமா ஒன்ன மாதிரி ரொம்ப தைரியசாலி.
என்ன மாதிரி ரொம்ப தைரியசாலி. Thank you thank you thank you thank
அவர் என்ன பண்ணாரு, நேரா அரண்மனைக்கு போனாரு. அங்க அரண்மனையில போர் சேவகர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமா சோல்ஜர்ஸ்.
you. சோல்ஜர்ஸா?
அவங்க எலியாவை பார்த்து, அவர் எலியாவை மதிக்கவே மாட்டாங்க.
ம். அச்சோ.
கடவுளுடைய தாசன், கடவுளுடைய தீர்க்கதரிசி அப்படின்னு அவங்க யாருமே மதிக்கிறது இல்லை. ஆனா அந்த எலியா என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் தாண்டி நான் ராஜாவை பார்க்கணும் அப்படின்ட்டு வேகமா போய் எல்லாத்தையும் தாண்டி போய் இந்த தைரியசாலி எலியா என்ன பண்ணாரு, ஆகாப் ராஜா கிட்ட போய், ராஜா ராஜா, 3.5 வருஷத்துக்கு மழையும் பெய்யாது பனியும் இருக்காதுன்னு சொன்னாரு. யார் சொன்னா?
எலியாரு.
எலியா சொன்னாரு. உடனே இந்த ராஜா கேட்டுட்டு என்னடா இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. உடனே சொல்லிட்டு அவர் வேகமா போயிட்டாரு. உடனே ஏசாமி என்ன சொன்னாரு, உன்னைய கொல்றதுக்காண்டி இந்த யேசபேல் என்ன பண்றா, திட்டம் போடுறா, நான் சொல்ற மாதிரி இருன்னு சொல்லிட்டு என்ன ஏஞ்சல், கேரித் அப்படின்ற ஒரு ஆற்றங்கரை இருந்துச்சு, அந்த ஆற்றங்கரையில போய் இருன்னு சொன்னாரு. அந்த ஆற்றங்கரையில இருக்கிறப்ப, ஊருக்குள்ளார இருக்கிறப்ப அவருக்கு சாப்பாடு கிடைக்கும்ல.
ம்
ஆமா அங்கிள்.
ம்
ஆனா கேரித் அப்படின்ற ஆற்றங்கரையில இருந்தா யார் சாப்பாடு கொடுப்பா?
ஏசப்பா.
ஏசாமி கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? காக்கா உனக்கு தெரியுமா?
எனக்கா? நீ கேட்டது சரிதானே. அங்க அந்த ஆத்துக்கிட்ட எந்த வீடுமே இல்ல, இவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையே.
கேரித் ஆற்றங்கரையில யாருமே இல்லை, வீடு இல்லை,
எப்படி சாப்பாடு கிடைக்கும் அவருக்கு?
எப்படி கிடக்கும்?
அச்சோ!
இல்லை, நீ கவலைப்படாத, உன்னோட தாத்தா தான் ஹெல்ப் பண்ணாரு.
அப்படியா?
ஆமா ஆமா, நீ காக்கா, உன்னோட தாத்தா காக்கா தான் எலியாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
என்னோட தாத்தாவா? அட ஆக்சுவலா அங்கிள், நாங்க ஹெல்ப் பண்ண மாட்டோம், புடுங்கி தானே சாப்பிட்டு பழக்கம் எல்லா வீட்லயும்.
பாத்தியா, காக்காவோட குணம் என்ன பண்ணிரும், எதையாவது வச்சா டக்குன்னு புடுங்கி தின்றும்ல.
புடுங்கி சாப்பிட்டுருவேன். எஸ் எஸ்.
யாருக்காவது கொடுக்குமா?
நோ.
யாருக்காவது கொடுக்குமா கில்லு?
கொடுக்காத அங்கிள்.
ஆமா.
ம்
ஆனா ஏசாமி சொன்னாரு, ஏய் நீ அங்கங்க எல்லாத்தையும் புடுங்கி தின்னாலும் என்னுடைய பிள்ளை எலியா இருக்கிறாங்க, அவங்க பசியோடு இருப்பாங்க, நீ காலையில போய் அவருக்கு உணவு கொடு, சாயந்தரமும் போய் அவருக்கு உணவு கொடு அப்படின்னு சொன்னதுனால எலியாவுக்கு இந்த காக்கா போய் காலையிலையும் சாயந்தரமும் டெய்லி போய் உணவு கொடுத்துச்சு.
ம் ஆ ஆ ஆ ஆ ம் ஆ. அதாவது என்னோட தாத்தா.
ஆமா, கடவுள் சொல்லி ஒரு ஐந்தறிவு உள்ள காக்கா கேக்குதில்ல, நீ உங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுகிறியா?
ம்
சொல்ற பேச்ச கேக்குறியா? நீ கேக்குறியா?
கேட்கிறேன் அங்கிள்.
ஓகே, பாத்தீங்களா, இந்த காகம் வந்து கடவுள் சொன்னதுனால எலியாவுக்கு காலையிலையும் சாயந்தரமும் உணவு கொடுத்துச்சு.
கறி சாப்பாடு.
ஆமா, அப்ப நம்மளும் கடவுளுக்கு என்ன பண்ணணும்?
ம் கரெக்ட்.
கீழ்ப்படியணும். புரியுதா ஏஞ்சல்? புரியுதா உனக்கு?
புரியுது அங்கிள்.
புரியுதா? ஓகே, இன்னைக்கு பாருங்க, இந்த காக்காவோட கொள்ளு தாத்தா தான் என்ன பண்ணாங்க, எலியாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ ஆ ம்
அப்ப நம்மளும் மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும்?
ஹெல்ப் பண்ணணும், கேட்கணும்.
ஹெல்ப் பண்ணணும். ஏசாமி சொல்றத கேட்கணும். Very good.
ம் Very good.
Okay Angel, இன்னைக்கு மனப்பாட வசனம் என்னன்னு எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா? எங்க சொல்லுங்க.
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா 41:10.
வெரி குட், சூப்பரா பாப்பா சொன்னா. உனக்கு தெரியுமா அகில்?
தெரியும் அங்கிள்.
எங்க சொல்லு பாப்போம்.
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா 41:10.
Very good.
Very good.
உனக்கு தெரியுமா ஷேடோ?
இப்போ பாருங்க சொல்றேன் நான்.
சொல்லு காக்கா.
எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
சொல்லு.
1 2 3 4 5. அண்ணா கை தட்டுங்க. சொல்லிட்டேன்.
ஏய், வசனம் சொல்ல சொன்னா நீ என்ன சொல்லு?
வசனமா சொல்லிட்டா இப்ப பாருங்க, சொல்றேன் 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 இருங்க.
வசனம் சொல்லு, நீ சொல்லு. வசனம் சொல்லு, நீ வசனம் சொல்லு.
திகையாதே, நான்
ஐ, இதுக்கு தெரியல.
தெரியலையே. ஆமா,
ஆமா, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
திகையாதே,
திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
ஏசாயா 41:10.
41:10.
Very good. Okay Angel, இந்த பாடத்தோட கருத்து என்னன்னு தெரியுமா ஏஞ்சல்?
தெரியா?
தெரியுமா? எங்க சொல்லுங்க.
என் தேவங்களை தேவன் அறிவார்.
Very good. என் தேவைகளை தேவன் அறிவார்.
தேவன் என் மேல் அக்கறையாய் இருக்கிறார்.
Very good. அகில், இன்னைக்கு நம்ம பாடத்துல இருக்கிற புதிர் எத்தனை?
9.
Very good. அங்க பாருங்க. ஸோ இதுல இருக்கிற ஒவ்வொரு ஏரோவும் எடுத்து நம்ம போட்டோம்னா கடவுள் யார் மூலமா எலியாவை போஷித்தார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஏரோ பாருங்க, கா. செகண்ட் ஏரோ என்ன? கா. தேர்ட் ஏரோ என்ன? இங். ஃபோர்த் ஏரோ என்ன? கா. ஃபிஃப்த் ஏரோ என்ன? லீ. சிக்ஸ்த் ஏரோ என்ன? இன். இப்ப சேர்த்து படிப்போம், காகங்களின். அடுத்தது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏரோ மூ, செகண்ட் ஏரோ லா, தேர்ட் ஏரோ மா, ஃபோர்த் ஏரோ கா. இப்ப சொல்லுங்க, காகங்களின் மூலமாக. கடவுள் எலியாவுக்கு யார் மூலமாக உணவு கொடுத்தாரு?
காகங்களின் மூலமாக.
வெரி குட். காகங்களின் மூலமாக எலியாவுக்கு உணவு கொடுத்தாரு.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
ஓகே, ஏஞ்சல் பாப்பா சொல்லியிருக்காங்க சூப்பரா இருந்துச்சான்னு கேட்டாங்க. நீ கேட்டியா ஃப்ரெண்ட்ஸுக்கு?
இல்லையே அங்கிள்.
கேளுங்க.
சூப்பரா இருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
ஓகே, இன்னைக்கு எல்லாருக்குமே நல்லா இருந்திருக்கும் நாங்க நம்புறோம்.
Yes yes.
Okay குட்டீஸ், நம்ம பாய் சொல்லிட்டு கிளம்பலாமா?
Okay uncle.
Okay, bye bye.
Bye bye.
God bless you.
God bless you.